வணக்கம். நான் இங்கே ஸ்ரீமுடாவில் வந்து குறைஞ்சி ஒரு பதினெட்டு வருஷமாக இருக்கிறேன். இது இந்த தீர்வு வந்து எங்களுக்கு எப்போ முடியும்னு எங்களுக்கு தெரியல. ஏன்னா எல்லாம் வந்து மூணு அங்கே எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பையனுங்க வேலைக்கு போயிருக்காங்க. ஏதாச்சும் ஒன்றுனாக்கா எங்களுக்குன்னு உதவி யாரும் இல்லை. எங்களை அங்கே மூணு பேர் இருந்துக்கிட்டு ஜாமான்லாம் எடுத்துக்கிட்டு ஏற்றிக்கிட்டு தண்ணி ஏறிடுமோ தண்ணி வந்துடுமோ, டெய்லி நைட்டு படுக்கும்போது மழை வந்துச்சுன்னா தண்ணி ஏறிடுமோ வந்து தூக்கம் இல்லாமல் வந்து வெளியில் பார்த்துக்கிட்டு போய்கிட்டு வந்துக்கிட்டு எங்களுக்குன்னு என்ன ஒரு மாற்றம் கிடைக்க போகுது, என்ன தீர்ப்பு? கவர்மெண்ட் கேட்டாக்கா தண்ணி ஏறிடுச்சு ஒரு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து அப்படியே முடிச்சுக்கிறாங்க. ஆனால் எங்களுக்கு எந்த பாதிப்பு எங்களுக்கு தான் கூட. அவங்க ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறதோட எங்களுக்கு வந்து எதுவும் மாற்றம் கிடைக்கலையே. மீண்டும் மீண்டும் வந்து நாங்கள் செலவு பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம். கொடுத்ததோட இன்னும் செலவு கூட பண்ணிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். தண்ணி வந்து முட்டிக்கால் வரைக்கும் இந்த இது வரைக்கும் இது வரைக்கும் தண்ணி ஏறி இருக்குது. பின்னாடி ஒரு சுத்த பத்தம் இல்லை, குப்பைங்க போடுறாங்க. கேடிபிக்கு வந்து நம்ம ரிப்போர்ட் பண்ணாலும் அது எந்த ஆக்ஷனும் எடுக்கிறாங்க. ஆனால் சுத்தம் அவ்வளோ சுத்தம் இல்லை. நீங்கள் பின்னாடி பார்த்தா கூட தெரியலாம். இன்றைக்கி தண்ணி வந்து பின்னாடியிலேருந்து மின்னுக்கு வரைக்கும் வந்துருச்சுன்னு.